ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசியிருக்கேன். சப்பாத்தி களி பாருங்கள், அப்படி கொண்டாந்து சின்னதாக நட்டு வச்சேன். அதுக்கப்புறம் இவ்வளோ அழகாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு தழைஞ்சிருச்சு. அது சின்ன பக்கெட்டில் தான் வச்சுருந்தேன். அதுவுமே பாருங்கள், 2 இலை 3 இலை வந்து ஒரு முட்டு வந்திருக்குது. அதை எடுத்து மாற்றி வைக்கின்றதுக்காக அது சின்ன பக்கெட்டில் வச்சுருந்தேன். அதை எடுத்து மாற்றி வைக்கிறதுக்காக பெருசில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் எடுத்தேன். அது முட்டு வந்திருக்கு பாருங்கள், அதான் அதோடைய முட்டு. இன்னும் பூ வரல, முட்டு வந்திருக்கு, 2 இலை வந்திருக்குது. அதை எடுத்து ஒரு பெரிய பாட்டில் மாற்றிட்டேன் பாருங்கள். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். 3 இலை வந்திருக்கு பாருங்கள். சின்ன ஒரே ஒரு இலையாக இருந்தது, 3 இலை விட்டு வந்திருக்கு. ஒரு பூ ஒன்று, ஒரு காய் ஒன்று இருக்குது பாருங்கள். நடுவில் உள்ளதான் அந்த காய் பூவு. இன்னும் பூ பூக்கலை. நான் அதை எடுத்து பெரிய பாட்டில் மாற்றிட்டேன். சின்ன பக்கெட்டில் வச்சுருந்தேன். இப்போ தண்ணி கேனை அறுத்து கட் பண்ணி அந்த பெரிய கேனில் வச்சுருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் சப்பாத்தி கள்ளி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சப்பாத்தி கள்ளி எப்படி இருக்குன்னு. சப்பாத்தி கல்லில் 2 இது மக்காச்சோளம் போட்டிருக்கேன், அது முளைச்சிருக்குது. இந்த சப்பாத்தி கல்லி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக கீழே இருக்குது பாருங்கள். அந்த பாட் மட்டும் தான் கொண்டாந்து வச்சேன். அது ஒரு நேபாளி எடுத்து எங்கேயோ பறிச்சுட்டு வந்து கீழே வெளியில் போட்டு வச்சுருந்தான். பழுதியில் குப்பையில் போட்டு வச்சுருந்தான். அந்த அது கீழே உள்ள இருக்கிறது மட்டும் அதை நான் எடுத்துகிட்டு வந்து தொட்டியில் நட்டு வச்சேன். தொட்டியில் நட்டு வச்சதுக்கப்புறம் இந்த 3 இலை வந்து ஒரு முட்டு வந்திருக்கு பாருங்கள். சப்பாத்தி கள்ளி நம்ம ஊர்லெல்லாம் சும்மா சர்வ சாதாரணமாக அங்கங்கே முளைச்சிருக்கோம். இங்கே வெளிநாட்டில் ஃபாரினில் ஒரு அழகுக்காக வைக்கிறது. அதுவும் இந்த சப்பாத்தி காய் பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஊரில் போனால் பறித்து சாப்பிடுவேன். அதுக்காக கொண்டாந்து வச்சுருக்கேன். இன்னும் பூ பூக்கலை, முட்டு வந்தோடையே இருக்குது. கீழே காய் இருக்குது, பெரும் முட்டு இருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudiன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.